நடத்த கட்டவன 4 பேர் சொல்றாங்களே, அதுக்கு பதில் சொல்லாம எங்கடி போற?
தீயில குளிக்கணுமா? தீ குளிக்க நான் தயாரா இல்ல. திரி போட்டு எண்ணெய் போட்டா தாயா விளக்கெரியும். திரிச்சாலே எரியது மனசு மட்டும்தான். நீ நெனப்போட விளையாடுவ, நான் நெருப்போட விளையாடணுமா? 3 மாசம் பிரிஞ்சதுனாலே நடத்த கெட்டவன் என்ன சந்தேகப்படுற நீ? உங்க அப்பா செத்து 15 வருஷம் ஆகுது. இந்த வீட்டை தவிர சொத்து சுகம் ஏதாவது இருக்கா? எப்படி வளர்த்த உங்க அம்மா? என்னையா பதில காணோம்? திரும்பவும் சொல்றேன், நான் நீர்ல கரைவேன், நெருப்புல உருகுவேன். தப்பான வார்த்தையை மட்டும் தாங்கிக்கவே மாட்டேன். எதுக்கு ராஜாவா இருந்தாலும் சரி, எனக்கு கவலை இல்லை. நான் போறேன்.
சீதா,
நீ ஓ இஷ்டப்படி, உங்க அம்மா இஷ்டப்படி யார வேணாலும் கல்யாணம் பண்ணிக்க. ஆனா உன்னை நம்பி வர்றவளை மட்டும் என்னைக்குமே சந்தேகப்படாதே. படி தாண்டினா பத்தினி இல்லைங்கிறது பழைய கதை. படி தாண்டினாலும் பத்தினி பத்தினிதான்.
ஓ, ஒரு தென்றல் புயலாகி வருமே.